பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடந்த பகுதிக்கு அருகே சிக்கித் தவித்த மேலும் 50 பேர் தமிழகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடந்த பகுதிக்கு அருகே சிக்கித் தவித்த மேலும் 50 பேர் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் எமது செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, மேலும் 50 பேர் தமிழகம் வருகை தந்திருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். ஜம்மு காஷ்மீரினுடைய இதயமாக இருப்பது பகல்காம் என்ற ஒரு பகுதி. அது சுற்றுலா பயணிகளினுடைய வருகையில் மிகவும் ஒரு சோலைவனமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே எப்பொழுதுமே சுற்றுலா பயணிகள் சென்று வருகை தந்து தங்களுடைய இதமான அந்த சூழ்நிலையெல்லாம் கழித்து வருவது ஒரு வழக்கமாக இருந்து வந்த சூழ்நிலையில் அண்மையில் செவ்வாய்க்கிழமை அன்று தீவிரவாத தாக்குதலின் பெயரில் ஒரு 26 பேர் ஒரு கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவம் என்பது நாட்டு மக்களினிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். எந்தவித முன்னறிவிப்புமே என்று எதுவுமே தெரியாமல் ஒரு சுற்றுலாவை அனுபவிக்க மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் சென்ற சுற்றுலா பயணிகளுக்கு நேர்ந்த ஒரு கொடூரம் என்பது யாராலையுமே ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நாட்டு மக்களை கவலைக்கு உட்படுத்தி இருக்கக்கூடிய, பாதுகாப்பை பற்றி கேள்விக்குறி ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் பல்வேறு மக்கள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது ஒரு 50 பேர் chennai விமான நிலையம் வந்திருக்கிறார்கள் காஷ்மீரிலிருந்து. வணக்கம் மேடம், நீங்க வந்து காஷ்மீர்ல இருந்ததா சொல்றாங்க. என்ன மாதிரியான ஒரு சூழலை நீங்க அனுபவிச்சீங்க? ஒரு முழு விவரத்தை பகிருங்க.
நாங்கள் இங்கேருந்து தாய் ஃபண்ட் டிஎன்எம்பிடி அசோசியேஷன் சார்பாக ஒரு 70 மெம்பர்ஸ் வந்து வித் ஃபேமிலியோட கிளம்பியிருந்தோம். இங்கேருந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மனநிலையில தான் போயிருந்தோம். அங்கே போய் 2 நாள் நல்லா நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். தேர்ட் இந்த பகல்காம்ன்ற பிளேஸ்க்கு அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நாங்கள் அங்கே தான் இருந்தோம். 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்திருப்போம். நாங்கள் சீன்ற அமைப்புக்கு போயிட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வர்றப்ப டேஞ்சர் சோனில் இருக்கீங்க, சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்லி நாங்கள் போயிருந்த கேப் டிரைவருக்கு நியூஸ் வந்து எல்லாருமே அந்த கேப் டிரைவர்லாம் எங்களை ரொம்ப சேஃப்டியாக எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எங்களை கொண்டு வந்து அந்த ரூமில் இறக்கி விட்டுட்டாங்க. அங்கே வந்து மிலிட்ரி சப்போர்ட் அங்கே எங்களுக்கு நல்லா கிடைச்சிச்சாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கடும் பணியிலையும் அங்கே வேலை செய்கிற அந்த மிலிட்ரி உடன்பிறவா சகோதரர்களுக்கு எங்களோட சல்யூட் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து அங்கே உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்கு எங்களோட கண்ணீர் அஞ்சலியும் செலுத்திக்கிறோங்க.
முதல் முறையா காஷ்மீர் போயிருக்கீங்களா? இல்ல அங்க ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதா சொல்றாங்க.
அந்த நேரம் ரொம்ப கையெல்லாம் லேடிஸ்க்கு ரொம்ப கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. சில எங்க கூட வந்த ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அவங்கள வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அங்கே வந்து நல்லா இப்போ நம்ம மினிஸ்டர் கூட போய் அங்கே போய் பார்த்ததா சொன்னாங்க. எங்களுக்கு டெய்லி நாங்களும் அவங்கள கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவங்க அங்கே தான் இருக்காங்க. லேடிஸ்லாம் ரொம்பவே பயந்துட்டோங்க. ரொம்ப பயந்துட்டு தான் வந்தோம். சாப்பிடக்கூட முடியல. அன்னைக்கு மத்தியானம் வந்துட்டு எங்களால் லஞ்சு கூட எடுக்க முடியல. போகிறப்ப ரொம்ப சந்தோஷம் போனோம். வர்றப்ப அந்த ட்ராஜடினால எங்களுக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க.
காஷ்மீரை பார்க்கும் போது அழகா இருக்கும், ஆனா அதனுடைய நிதர்சனமான சூழல் எப்படி இருக்கு?
அது பார்க்குறப்ப அழகா இருக்கு. அங்க வாழ்ற மக்களை நினைச்சா இதே மாதிரி தின தினம் ஒரு மனசு பதட்டத்தோட இருப்பாங்கன்றப்ப ஆண்டவன்ட்ட தான் ப்ரே பண்ணிக்கிறோங்க.
தொடர்ந்து அந்த காஷ்மீர் பகுதியிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நாடு திரும்பி இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் நாம் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து அவர்களுடைய அந்த பதற்றமான களத்தை பற்றி விவரிக்கிறார்கள். ஒரு கை பதற்றத்தோடு இருந்தது, எங்களால் ஒரு உணவை கூட உட்கொள்ள முடியவில்லை, மிகவும் ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் நிலவி இருந்தது என்று கூறுகிறார்கள். Chennai விமான நிலையத்திற்கு ஒரு 50 பேர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் காஷ்மீரிலிருந்து. அவர்கள் அனைவருமே தத்தமது சொந்த ஊர்களுக்கு அரசினுடைய அந்த உதவியோடு செல்ல இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சோலைவனமாக, ஒரு பைன் காடுகளுக்கிடையே, ஒரு நதிக்கிடையே, மிகவும் ஒரு பசுமை நிறைந்த பள்ளத்தாக்குகளுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த காஷ்மீரின் இன்னொரு முகம் மிகவும் கோரமாக இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதிலும் அங்கு வசித்திருக்கக்கூடிய, அங்கு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமையை நினைத்து பார்க்கவே முடியவில்லை என்கிறார்கள். படத்தில் தோன்றுவது போல ராணுவத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நாங்கள் முதல் முறையாக பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக காஷ்மீர் போன்ற இடங்களுக்கெல்லாம் நாங்கள் முதல் முதலாக சுற்றுலா செல்லக்கூடிய அந்த நிகழ்வே மிகவும் ஒரு பதற்றமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக சென்றோம், ஆனால் அந்த மகிழ்ச்சியெல்லாம் இல்லாமல் தான் திரும்ப நாடு திரும்பி இருக்கிறோம் என்று அவர்கள் கூறக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிகிறது. காஷ்மீர் என்பது பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் ஒரு போர்க்களத்திற்கு இடையில் தான் மனிதர்கள் அனைவருமே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான், அந்த சூழல் தான், அந்த நிலைமை தான் அங்கு இருக்கிறது என்பது கள யதார்த்தமாக இருக்கிறது. அவர்களுக்கு அமைதி கிடைக்க வேண்டும், அங்கு ஒற்றுமை நிலவ வேண்டும், மக்கள் அனைவருமே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அவர்களும் அனைவருமே வாழ பிறந்தவர்கள், அவர்களுக்கு அனைத்து அமைதியும் அனைத்து ஒற்றுமையும் கிடைக்க வேண்டும் என்பது தான் நாடு திரும்பி இருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறது.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.